தலையிலிருந்து பிறந்தவன் பிராமணன் தோல்ல பிறந்தவன் சத்திரியன் வயிற்றுல பிறந்தவன் வைசியன் கால்ல இருந்து பிறந்தவன் இந்த நாள்லயும் பிறக்காம மனுஷ மக்களுக்கு பிறந்தவங்க தான் பஞ்சமர்கள் இப்படி சொல்றாங்கல்ல அப்ப இந்த ஜப்பான்காரன் எங்க பிறந்தான் அமெரிக்காக்காரன் எங்க பிறந்தான் உலகம் பூரம் மனுஷங்க இருக்காங்க அவங்க எல்லாம் எதுல இருந்து பிறந்தாங்க அவங்க பொண்ணு பிறந்திருக்காங்க இந்தியாவில் இருக்கிற நம்ம மட்டும் தான் இப்படி பிறந்தோமா உசலம்பெட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தை சேர்ந்த பிரமாண்டி என்கின்ற அந்த முப்பத்தி அஞ்சு வயது இளைஞருடைய உடல் அந்த எம் ஒன் த்ரீ ஜீரோ என்கிற மரபணி இருக்கிறது என்று கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த மரபணி என்ன என்றால் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆப்பிரிக்காவிலிருந்து கிளம்பி வந்த மரபணுடைய மரபணுவை சுமந்து கொண்டிருக்கூடிய ஒரு உடல் அது என்று இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க நம்முடைய மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய மரபணுவியல் துறை சார்ந்த பேராசிரியர்கள் தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த ஆய்வில் ஆதி மனிதன் தமிழன் சொல்லிட்டு இருந்தோமா இப்ப அதை விட்டான் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த அவருடைய ஜாதிக்காரர்கள்லாம் நம்ம ஆளுக தான் ஆதி ஆதி மனிதன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும்னு அங்கே ஒரு மேடையை போட்டாங்க அந்த பையன் அந்த சயின்ஸ் எல்லாம் படித்ததுனால என்ன சொல்லிட்டான் ஏய் நான் ஜாதிகாரன்னு கிடையாது நான் தமிழனே கிடையாது நான் இந்தியனே கிடையாது நான் வந்து எம் ஒன் தேர்ட்டி தான் சொல்லிட்டான் உங்க ஒவ்வொருத்தருடைய டெஸ்ட்டிங் பண்ணோம்னா நம்ம சொந்தக்காரன் உண்மையான நம்முடைய மரபண்ணுடைய மூதாரர்கள் ஏதோ ஒரு நாட்டில் இருப்பாங்க நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம ஜாதிக்காரங்க தான் நமக்கு சொந்தக்காரங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அது இல்லை தமிழ் மொழியிலே சங்க இலக்கியத்திலே நாற்பத்தி நாலு பெண்பால் புலவர்கள் இருக்கிறார்கள் பாடல் எழு ஈற்றுகிற அளவுக்கு பெண்கள் இருந்தது என்று சொன்னால் பரவலாக பெண் கல்வி அந்த காலத்தில் இருந்திருக்க வேண்டும் இது ஒரு முற்போக்கான தொன்மை ஆனால் இடையிலே பெண்களுக்கான கல்வி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது அந்த புலவர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள் திரும்ப எப்ப வந்து பெண்கள் புலவர்களாக எழுத்தாளாக வருகிறார்கள் என்று சொன்னால் இருபதாம் நூற்றாண்டில் தான் வருகிறார்கள் இடையிலே என்ன நடந்தது நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் நடுவில் அந்த பக்கம் ஏன் காணாம போச்சு தொன்மையும் தொடர்ச்சியும் என்ற இந்த தலைப்புக்குள்ளே நான் செல்வதற்கு முன்னால் இன்று எங்களுடைய அருமை தோழர் மதுமதிய மதுமிதா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த புத்தகம் இன்றைய காலத்தில் மிக முக்கியமானது காந்தியினுடைய ஒரிஜினலான ஒர்க் வெளியே கொண்டு வர வேண்டியது இன்றைய காலத்தில் மிக மிக முக்கியமானது ஏனென்றால் நம்முடைய நாட்டிலே எந்த மாதிரியான பண்பாட்டு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் பார்க்கும் கீதா பிரஸ் என்று ஒரு பதிப்பகம் இருக்கிறது அது வட இந்தியாவிலே இந்துத்துவ கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காகவே துவங்கப்பட்ட ஒரு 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 பதிப்பகம் அந்த பதிப்பகத்தை நடத்தியவர்கள் இரண்டு பேர் அவர்கள் இரண்டு பேரும் மகாத்மா காந்தி கொலை செய்யப்பட்ட போது தேடப்பட்ட குற்றவாளிகளிலே இருவர் அந்த இரண்டு பேர் அந்த கீதா பிரஸ் பதிப்பகத்துக்கு இன்றைய நம்முடைய ஒன்றிய அரசு மகாத்மா காந்தி நினைவு அமைதி விருதை அறிவித்து வழங்கினார்கள் இதைவிட ஒரு பெரிய குரூரமான நகைச்சுவை இந்திய வரலாற்றில் இருக்க முடியாது என்று கருதுகிறேன் இந்த சூழ்நிலையில் தான் மதுமிதா அவர்களுடைய இந்த புத்தகத்துக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது ஏன்னா காந்தியினுடைய ஒரிஜினல் பிரசுரமாக தென்னாப்பிரிக்காவிடையே வெளியிடப்பட்டதை அவர்கள் இப்போது நமக்கு கிடைக்காத ஒன்றை இப்போது நமக்காக கொண்டு வந்திருக்கிறார்கள் அவருக்கு உண்மையிலேயே இந்த காலத்தின் தேவையை அறிந்து கூவுகின்ற சேவலாக அவர் இந்த இதை வெளியிட்டிருப்பது வாழ்த்து பாராட்டுக்குரியது அவரை நான் வாழ்த்துகிறேன் நம்முடைய தமிழ் சூழலில் இரண்டு வார்த்தைகள் அடிக்கடி பேசப்படக்கூடிய வார்த்தைகள் ஒன்று தொன்மை இன்னொன்று தொன்மம் என்று ஒரு இரண்டு வார்த்தை இருக்கு இரண்டும் வேற வேற பொருள் கொண்டவை தொன்மைனா நம்முடைய தமிழ் மொழி மிக தொன்மையானது சொல்றோம் ரொம்ப மூத்தது அப்படின்னு சொல்லக்கூடியது மிக தொன்மையானது தமிழர்களுடைய நாகரிகம் பண்பாடு மிகவும் தொன்மையானது சொல்றோம் இது போல் ரொம்ப மூத்தது என்று சொல் நம்முடைய மரபுன்னு சொல்கிறோம் இல்லையா நீண்ட காலம் மரபு சொல்கிறோம் அதால் ரொம்ப மூத்ததை நாம் தொன்மை என்று வார்த்தையால் குறிப்பிடுகின்றோம் தொன்மம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருவறையான மக்களால் நம்பக்கூடிய ஒரு கருத்து அது உண்மையாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை நிறைய பேர் நம்புறதுனால அது உண்மை மாதிரி தெரியும் ஆனால் அது உண்மை இல்லை அதைத்தான் தொன்மம் என்று சொல்கிறோம் உதாரணமாக ஆதி மனிதன் தமிழன் என்று ஒரு தொன்மம் இருக்கிறது அது உண்மையா அது உண்மை கிடையாது ஆதி மனிதன் எங்க பிறந்தான் கண்டத்தில் பிறந்தான் மனித குரங்கு இனங்களில் பல்வேறு பிரிவுகள் இருக்கு குரங்குல பல இருக்கு அதுல மனித குரங்கு இனம் மனித குரங்கு இனத்தில் ஜிம்பான்சி கொரில்லா ஒரா இது போன்ற மனித குரங்கு வரிசையில் ஒன்றுதான் நாம் நம்முடைய மூதாதியர்கள் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு விட்டது அங்கிருந்து ஒரு லட்சம் முன்னாடி கால்நடையாக நடந்து நடந்து ஆப்பிரிக்காவிலிருந்து கிளம்பி உலகம் முழுக்க பரவினார்கள் மனிதர்கள் என்பது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு நம்ம அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் ஆதி மனிதன் தமிழன் ஆதிமொழி தமிழ் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் உலகம் சிரிக்கும் நமக்கு உண்மையான பெருமிதங்கள் ஒரு கோடி இருக்கு அவற்றுக்காக நாம் பெருமிதம் கொள்ளலாம் இல்லாத ஒன்றை சொல்லி அதற்காக பெருமிதத்தை தேடினால் உண்டான பெருமிதத்துக்கும் மதிப்பில்லாமல் போய்விடும் இப்போது இதை ரொம்ப முக்கியமான விஷயமா என்று கேட்கலாம் இல்லை இதை வைத்து ஏராளமான இளைஞர்களுடைய உள்ளம் திசை திருப்பப்படும் போது நாம் உண்மையான வரலாற்றை மக்களுக்கு சொல்ல வேண்டியது மிக மிக அவசியமாகும் நம்ம மதுரைக்கு பக்கத்தில் உசிலம்பட்டி ஒரு ஏரியா இருக்கு உசலம்பெட்டி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞர் இருக்கிறார் அவர் பெயர் வெறுமாண்டி அவருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு அது என்னன்னா ஆப்பிரிக்காவிலே தோன்றிய மனித இனம் என்பதற்கான சான்றுகளிலே ஒரு முக்கியமான சான்றாக மரபணு ஆராய்ச்சி மூலமாக இந்த மைக்ரோகார் டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய ஒரு டிஎன்ஏ இருக்கு நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய உட்கருவுல எம்டி டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய ஒரு மைக்ரோ கார்டினல் மரபணு என்று ஒன்று இருக்கிறது அது வந்து காலம் காலமாக தாய் வழியாக வரக்கூடியது அந்த தாய் வழியாக வரக்கூடிய அந்த மரபணு வந்து அதை சோதனை செய்தால் நம் நம்ம எங்க நம்முடைய முன்னோர்கள் யார் என்று கண்டுபிடிச்சிடலாம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு இப்ப பிளட் டெஸ்ட் பண்ணி நம்ம பிளட் குரூப் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா ஏ பாசிட்டிவ்னு சொல்கிறாங்க இல்லையா அதே போல் இது மரபணு டெஸ்ட் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் டெஸ்ட் பண்ணலாம் டெஸ்ட் பண்ணா நம்முடைய மூதாதியர்கள் இப்ப எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் சமீபத்தில் ஆர் பாலகிருஷ்ணன் என்கின்ற நம்முடைய தமிழ் அறிஞர் சிந்துவெளி ஆய்வாளர் அவர் அவருடைய பிளட் டெஸ்ட்ல இந்த டிஎன்ஏ ஆராய்ச்சி பண்ணும்போது அவருடைய மூதாதியர்கள் எல்லாம் இப்போது கஜகஸ்தான் நாட்டில் இருப்பதாக கண்டுபிடிச்சிருக்காங்க இப்ப உங்க ஒவ்வொருத்தருடைய டெஸ்ட்டையும் பண்ணோம்னா நம்ம சொந்தக்காரன் உண்மையான நம்முடைய மரபணுகளுடைய மூதாதியர்கள் ஏதோ ஒரு நாட்டில் இருப்பாங்க நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம ஜாதிக்காரங்க தான் நமக்கு சொந்தக்காரங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அது இல்ல ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மரபணு ரீதியான அந்த அதை போரா ஒரு குழுவாக அமைத்திருக்கிறார்கள் அதற்கு ஹேப்லோ குரூப் என்று பெயர் எல் ஜீரோல ஆரம்பிச்சு எல் சிக்ஸ் வரைக்கும் ஹேப்லோ குரூப்ஸ் இருக்கு இதுல ஆப்பிரிக்காவை விட்டு வெளியே கிளம்பின குரூப் வந்து எல் த்ரீ அப்படிங்கிற ஒரு குரூப் எல் த்ரீ என்கின்ற ஹேப்ல குரூப் தான் அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கா வந்த முதல் மரபணு குரூப் அந்த எல் த்ரீல இருந்து பல பிரிவுகள் பிரிஞ்சு எல் த்ரீன்னு போட்டு அப்படி கோடு போட்டீங்கன்னா அதுல எம் என் அப்படின்னா பிரிவு வருது அதுல எம் ஒன் த்ரீ ஜீரோ இந்த எம் ஒன் த்ரீ ஜீரோங்கிற மரபணு சேர்ந்தவர்கள் தான் இந்தியாவில் பரவலாக இருக்கிறார்கள் நான் சொன்னேன் இல்லையா உசலம்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தை சேர்ந்த பிரம்மாண்டி என்கின்ற அந்த முப்பத்தி அஞ்சு வயது இளைஞருடைய உடலிலே அந்த எம் ஒன் த்ரீ ஜீரோ என்கிற மரபணு இருக்கிறது என்று கண்டுபிடிச்சிருக்காங்க எவ்வளவு முக்கியமான கண்டுபிடிப்பு அந்த மரபணு என்ன என்றால் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆப்பிரிக்காவிலிருந்து கிளம்பி வந்த மரபணு மரபணுவை சுமந்து கொண்டிருக்க ஒரு உடல் அது என்று கண்டுபிடிச்சிருக்காங்க நம்முடைய மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய மரபணுவியல் துறை சார்ந்த பேராசிரியர்கள் தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த ஆய்வில் அந்த இளைஞரை நம்ம ஊர்ல என்ன செய்வோம் ஆதி மனிதன் தமிழன் சொல்லிட்டு இருந்தோமா அதை விட்டான் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அவருடைய ஜாதிக்காரர்கள்லாம் நம்ம ஆளுக ஆதி மனிதன் அப்படி அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும்னு அங்க ஒரு மேடையை போட்டாங்க அந்த பையன் பையன்ஸ் எல்லாம் படித்ததுனால என்ன சொல்லிட்டான் ஏய் நான் ஜாதிகார கிடையாது நான் தமிழ்னே கிடையாது நான் ஒன் தேர்ட்டி தான் எம் ஒன் தேர்ட்டினுடைய உட்பிரிவுகள் தான் ஜாதி மதம் இந்த பிரிவினைகள் எல்லாம் நாம் உருவாக்கி கொண்ட கற்பிதங்கள் இயற்கை வந்து நம்மை எல்லாரையும் மனிதர்களாகத்தான் படைத்திருக்கிறது நாம் எல்லாருமே குரங்கள் வந்தவர்கள் அதுல நாக்கிய குரங்கு நாடார குரங்கு தேவர குரங்கு தனி குரங்கே கிடையாது ரொம்ப ஜாதி காண்டாமுரத்துல இருந்து சொல்லட்டுமே யாரும் சொல்ல மாட்டாங்க எல்லா ஜாதிகளுமே ஒரே இருந்து வந்தவர்கள் தான் இந்த ஜாதிகள் எல்லாம் நாம் உருவாக்கியவை அதிலும் குறிப்பாக இந்தியாவில் இருக்கு இந்தியாவில் மட்டும்தான் ஜாதி இருக்கிறது உலகத்தில் எந்த நாட்டிலும் ஜாதி கிடையாது இல்லையா இந்தியாவிலேயுமே எல்லா மதங்களிலும் ஜாதி கிடையாது ஒரே ஒரு மதத்திலும் மட்டும்தான் இருக்கிறது ஆகவே அந்த மதத்தை அம்பேத்கரும் பெரியாரும் அதை விமர்சனம் செய்தார்கள் ஏன் எங்களை மட்டும் விமர்சனம் செய்கிறீர்கள் என்று சில பேர் கேட்கிறார்கள் இதுல மட்டும்தான் ஜாதி இருக்கிறது ஆகவே விமர்சனம் செய்கிறார்கள் ஜாதியும் ஒரு தொன்மம் தான் அது தொன்மையாக நீண்ட இருந்தாலும் கூட அது தொன்மம் அதாவது தொன்மம் என்றால் என்ன கற்பனை பொய் என்று அர்த்தம் எப்படி ஆதி மனிதன் தமிழன் என்பது ஒரு தொன்மம் அது உண்மை கிடையாதோ அதே போலத்தான் ஜாதி என்பதுமே ஒரு கற்பனை தான் தலையிலிருந்து பிறந்தவன் பிராமணன் தோல் பிறந்தவன் சத்திரியன் வயிற்றுல பிறந்தவன் வைசியன் காலிலிருந்து பிறந்தவன் சூத்திரன் இந்த நாளிலையும் பிறக்காம மனுஷ மக்களுக்கு பிறந்தவங்க தான் பஞ்சமர்கள் இப்படி சொல்றாங்களே அப்ப இந்த ஜப்பான்காரன் எங்கிறது பிறந்தான் அமெரிக்காரன் எங்கிறது பிறந்தான் இல்லையா இது தலையிலிருந்து எல்லாம் இது எல்லா உலகம் மனுஷங்க இருக்காங்க அவங்க இருந்து பிறந்தாங்க அவங்க தாய் பிறந்திருக்காங்க இந்தியாவில் இருக்கிற நம்ம மட்டும்தான் இப்படி பிறந்தோமா இது அடிப்படையிலேயே இது வந்து இது இதெல்லாம் துன்பங்கள் இவை எல்லாமே இல்லாதவை கற்பிதங்கள் ஆகவேதான் நாம் இந்த தொன்மை துன்பம் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு சில துன்பங்கள் நம்மை பாடாக படுத்துகின்றன இப்ப வேதம் என்றால் அது உலகத்திலேயே சிறந்தது அதுதான் ஆரம்பம் இந்தியாவினுடைய வரலாறு வேத காலத்தில் தான் துவங்கியது என்பது ஒரு துன்பம் தான் அதற்கு வந்து எந்த ஆதாரமும் கிடையாது நீ அவன் சொன்னா என்ன வேத வாக்கா அப்படின்னு சொல்ற நம்ம அப்படின்னு என்ன அர்த்தம்னா வேத வாக்குன்னா அது யாரும் மீறக்கூடாது ரொம்ப ஃபைனல் அதுதான் அப்படின்னு அர்த்தம் வேதாந்தம்னா அது அந்தம் அதான் வேதாந்தம்னு சொல்லுவாங்க அதான் ரொம்ப கூண்ணதும்பாங்க வேத காலம் என்பது துவங்கியது கிமு ஆயிரத்தி ஐநூறு தான் கிமு ஆயிரத்தி ஐநூறுல தான் வேத காலம் என்பது துவங்குகிறது ஆரியர்கள் இந்தியாவுக்கு நுழைந்த காலம் அது கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் வேத காலம் துவங்குகிறது அப்போதான் அந்த ஆரியர்கள் அங்கிருந்து ஆடு மாடு மேய்த்து கொண்டு இங்கே வந்து இங்கே செட்டில் ஆகி அதுக்கப்புறம் அங்கே பாடிக்கொண்டு வந்த பாடல்களை எழுதினார்கள் எழுத்தாக அதுதான் ரிக்வேதம் யஜுர்வேதம் சாம வேதம் காலகாலமாக தொடர்ந்து எழுதப்பட்டது வேத காலம் துவங்கியது கிமு ஆயிரத்தி ஐநூறு அப்போ இருந்துதான் இந்தியாவில் நாகரிகமே துவங்கியது என்று சொல்ல ஆரம்பித்தார்கள் ஆனால் நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் இரும்பு காலம் துவங்கிவிட்டது என்று இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக நிரூபித்தரும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள் நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் என்றால் வேத காலத்துக்கு முன்னாடியே இங்கே இரும்பின் பயன்பாடு இருந்திருக்கிறது இங்கே அதற்கு முன்னால் வேதகாலம் தோங்குவதற்கு முன்னால் மோஞ்சோதரா ஹரப்பா என்ற இரண்டு மாபெரும் நகரங்கள் சிந்து நதிக்கரையிலே தோண்டி எடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி ஜான் மார்சல் என்கின்ற தொல்லியல் துறையின் தலைவராக இருந்த ஆங்கிலேயர் அதை வெளியிட்டார் வேதகாலத்துக்கு முற்பட்ட ஒரு நாகரிகம் இந்த சிந்து நதிக்கரையில் இருந்தது அதனுடைய சான்றுகளாக சிந்து நாக மோஞ்சோதரா நகரமும் ஹரப்பா நகரமும் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது என்று அறிவித்தார் இது வேதத்துக்கு சம்பந்தம் இல்லாத அதுக்கு முற்பட்ட ஒரு நாகரிகம் என்று சொன்னார் ஆகவே இந்த தொன்மம் காலி ஆயிடுச்சு அப்பவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே மார்சல் அறிவித்த போது இந்த தொன்மம் காலியாகிவிட்டது ஆகவேதான் மார்சலுக்கு தமிழ்நாடு அரசு சிலை வைத்திருக்கிறது இப்போது இந்தியாவிலே எங்கேயுமே ஜான் மார்சலுக்கு சிலை கிடையாது தமிழ்நாட்டில் சென்னையிலே மட்டும்தான் சென்னை மியூசியத்திலே அந்த சிலையை வைத்து திறந்திருக்கிறார் ஏன் அவ்வளவு பெரிய முக்கியம் அவ்வளவு பெரிய அப்படிகிறார் அவரு என்றால் அவர் என்ன செய்தார் என்றால் வேதம் வேதகாலம் துவங்குவதற்கு முன்னால் இந்தியாவிலே இருந்தவர்கள் எல்லாம் காட்டு மிராண்டிகள் போல இருந்தவர்கள் நாகரீகம் இல்லாமல் இருந்தார்கள் வேத காலம் துவங்கிய போதுதான் இந்தியாவுடைய நாகரீக வரலாறே துவங்கியது என்று சொல்லக்கூடிய வாதத்தை ஜான் ஜான்மார் இந்த கண்டுபிடிப்பானது தகர்த்தது அதுக்கப்புறம் அது அந்த அப்படி என்ன ஆரியர்கள் உட்பட்ட நாகரீகம் என்றால் அது அது என்ன நாகரீகம் அது திராவிட நாகரீகமா இல்லை மங்கோலியர்களுடைய நாகரீகமா என்ன நாகரிகம் அந்த மோஞ்சா ஹரப்பாவும் ரெண்டு நகரங்கள் மட்டுமல்ல ஆயிரத்தி நானூறு நகரங்கள் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது ஆயிரத்தி நானூறு வாழிடங்கள் சிந்து சமவெளி நாகரீகம் கிட்டத்தட்ட பதினைஞ்சு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரவி இருந்த மிகப்பெரிய நாகரிகம் அந்த சிந்து வழி நாகரிகம் இருந்த சமகாலத்திலே இருந்த வெசபட்டோமிய நாகரிகம் எகிப்து நாகரிகம் நைல் நதி நாகரிகம் இந்த இரண்டு நாகரிகங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலப்பரப்பை விட சிந்து வழி நாகரிக நிலப்பரப்பு அதிகம் இன்றைக்கு ஆர் பாலகிருஷ்ணன் என்கின்ற ஐஏஎஸ் அதிகாரி தன்னுடைய நாற்பது ஆண்டு கால உழைப்பை செலுத்தி என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னு சொன்னா அந்த சிந்து வழி நாகரிகத்திலே வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய மொழி என்ன அது என்ன மொழி என்பதற்கான ஆராய்ச்சியில நம்முடைய ஐராவத மகாதேவன் அவர்கள் பின்லாந்து நாட்டைச் சேர்ந்த மொழியில் அறிஞர் அஸ்கா பர்போலா அவர்கள் இரண்டு பேரும் முப்பது நாற்பது ஆண்டுகளாக அந்த மொழியை என்ன மொழி என்று கண்டுபிடிப்பதற்காக வாழ்க்கையை செலவழித்திருக்கிறார்கள் கண்டுபிடிக்க முடியல இன்று வரை சிந்து வழி எழுத்தை வாசிக்க முடியவில்லை அது சிந்து வழி புதிர் என்று இருக்கிறது இன்றைக்கு நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் இந்த இந்த சிந்து வழி எழுத்துக்களை வாசித்து சரியான அறிவியல் பூர்வமாக யார் கண்டுபிடித்து சொல்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு மில்லியன் டாலர் பரிசு வழங்கப்படுது அறிவிச்சிருக்கார் அது நிறைய மொழியில் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க இதுவரைக்கும் என்ன வந்திருக்குன்னு சொன்னா அதற்கு இணையான எழுத்துக்கள் சிந்து எழுத்து மாதிரி எழுத்துக்கள் உலகத்தில் எங்காவது கிடைக்குதா அவங்க கையில் வச்சுக்கிட்டு செக் பண்ணிட்டே வராங்க வந்து அது தமிழ்நாட்டில் தான் கிடைக்கிறது கீழ்கடியே கிடைக்கிறது ஆதிச்சநல்லூரிலே மண்பானையிலே கிடைக்கிறது ஆகவே அவர்கள் சிந்து வெளியின் நாகரிகம் என்பது ஒரு தொல் திராவிட மொழி சார்ந்த நாகரிகமாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் இன்று வரை அது கருதுகோள் தான் அது நிரூபிக்கப்பட ஒரு மொழி வாசிக்கப்படும் வரை அது ஒரு கருதுகோள் தான் ஆனால் நம்முடைய தொன்மை என்பது தமிழர்களின் தொன்மை என்பது சிந்து வெளியிலே இருந்து தோங்குகிறது என்று சொல்வதற்கான கேதுக்கள் நிறைய நிறைய இருக்கின்றன ஆகவே நாம் எந்த தொன்மை தொன்மை என்று சொன்னால் அதில் முற்போக்கு இருக்கிறது பிற்போக்கும் இருக்கிறது முற்போக்கான இருக்கின்றன இருக்கின்றன பிற்போக்கான இருக்கின்றன முற்போக்கான பிற்போக்கான சொன்னால் நம்முடைய சங்க காலத்திலே எந்த விதமான மதங்களும் இல்லை ஒரு சார்பற்ற இலக்கியமாக சங்க இலக்கியம் இருக்கிறது பெண் கல்வி என்பது உயர்ந்து இருந்திருக்கிறது நாற்பத்தி நாலு பெண்பார் புலவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் தமிழ் மொழியிலே சங்க இலக்கியத்தில் நாற்பத்தி நாலு பெண்பால் புலவர்கள் இருக்கிறார்கள் பாடல் இயற்றுகிற அளவுக்கு பெண்கள் இருந்தது என்று சொன்னால் பரவலாக பெண் கல்வி அந்த காலத்தில் இருந்திருக்க வேண்டும் இது ஒரு முற்போக்கான தொன்மை ஆனால் இடையிலே பெண்களுக்கான கல்வி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது அந்த புலவர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள் திரும்ப எப்ப வந்து பெண்கள் புலவர்களாக எழுத்தாளாக வருகிறார்கள் என்று சொன்னால் இருபதாம் நூற்றாண்டில் தான் வருகிறார்கள் இடையிலே என்ன நடந்தது நடுவுள்ள கொஞ்சம் பக்கத்தை காணும் நடுவில் அந்த பக்கம் ஏன் காணாம போச்சு பெண்கள் ஏன் இரண்டாம் நிலைக்கு சென்றார்கள் என்பதற்கான வரலாற்றாளர்கள் பல்வேறு காரணங்களை சொல்கிறார்கள் குறிப்பாக ஏழாம் நூற்றாண்டு பன்னிரண்டாம் நூற்றாண்டு வரை தமிழகத்தை ஆட்டுவித்த பக்தி இயக்க காலத்திலே பெண்கள் இரண்டாம் நிலைக்கு சென்றார்கள் என்ற ஒரு ஒரு வலுவான கருத்து சொல்லப்படுகிறது நாம் எந்த தொன்மை தொன்மையினுடைய தொடர்ச்சியாக நாம் நம்மை வரித்துக் கொள்வது பெண் கல்வி இருந்த அதனுடைய தொடர்ச்சியாக நாம் இருப்பதா இல்லை பெண்கள் இருந்து அடுப்படைக்குத்தான் லாய்க்கு அவர்கள் வீட்டிலே குழந்தை பெற்று போடக்கூடிய எந்திரங்களாக இருக்க வேண்டும் என்று ஏனென்றால் சங்க காலத்திலே ஆரம்பிச்சிருச்சு ஏன்னா முளிதையு பிசைந்த காந்தல் மெல்விரல் என்று ஒரு பாடல் இருக்கிறது அந்த பொண்ணு வந்து தயிரை பிசைஞ்சான்னா கை சவந்து போயிருமா தயிரை பெசஞ்சா கை சவுந்து போகணும்னா அந்த கை எவ்வளவு மென்மையா இருக்கணும் இப்ப பெண்கள்னா அவ்வளவு மென்மையானவர்கள் அப்படி பிசைஞ்சு அவ சமையல் பண்ணி பாகர் அப்படின்னு ஒரு புளி குளம் மாதிரி ஒண்ணு வைக்கிறா அதை வச்சதை பார்த்து அதை அவளுடைய செவிலித்தாய் இதில் வாசப்பட்ட என்ன பார்த்து பெருமையாக இருக்கான் புருஷங்காரன் வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்றானா அவள் வந்து அப்படியே இப்படி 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 கையை எழுவுறாலாம் இங்கே கறி இங்கே பட்டுருச்சான் இதெல்லாம் வர்ணிச்சு இருக்கு இதை படித்து இதை தமிழ் பேராசிரியர்கள் பாடம் நடத்தி படிக்கிற பிள்ளைங்க மனசில் ஊரம் என்னத்தை தேற்றுறாங்க புருஷனுக்கு புளி குழம்பு வச்சு போட்டால் தான் சரியான பொம்பளை நின்று ஒரு தொன்மை ஒரு தொன்மையை தொன்மையான நாகரிகம் நம்முடைய மரபில் இருக்கக்கூடியது என்று சொல்லி கொடுக்கிறார்கள் இப்படி சொல்லி சொல்லி வளர்த்தா நம்ம பொம்பளை பள்ளியில எப்படி என்ன நினைப்பாங்க அவங்க சோறு வங்கி போறது நம்ம வேலை தான் அப்படிதான் பெண்கள் நினைப்பாங்க இது ஒரு தொன்மம் அதாவது பொய் புருடா புரடா ஃப்ராடு யாரு பொங்குனாலும் சோறு பொங்கும் இல்லை இல்ல இங்க இருக்கிற இந்த இத்தனை டீ கடைகளில் பெண்களை டீ ஆத்துறாங்க விருதுநகர்ல புரோட்டாக்கு ஃபேமஸான ஒரு விருதுநகர் எந்த புரோட்ட கடையிலாவது பொம்பளை புரோட்டா போட்டுக்கிட்டு இருக்கா அப்படியே விளசி புரோட்டா பொரிச்ச புரோட்டா இருந்தாலும் சரி வாட்டு புரோட்டா இருந்தாலும் சரி தூத்துக்குடி புரோட்டும் எல்லா புரோட்டாவையும் ஆம்பளை தான் போடுறாங்க ஏன் அவர் வீட்டில் போனா மட்டும் அவர் சோறு வேகாதா அவர் வச்சாருனா வேகாதா இல்லையா இப்போ இந்த இது வந்து ஒரு தொன்மம் தொன்மை கிடையாது இதை நம்ம வந்து இதை தொடரக்கூடாது இது பெண்கள் தான் இதுக்குத்தான் பெண்கள் லாயக்கு என்பதற்கு எதிராக முற்போக்கான சிந்தனைகள் அந்த காலத்திலே உருவாயிருச்சு இந்த எதிர்குறல்கள் அன்றைக்கு இருந்து அந்த எதிர்குறல்கள் தான் நம்முடைய தொன்மையாக இருக்க வேண்டும் அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நாம் வாழ வேண்டும் என்பதுதான் நாம் இங்கு முன்வைக்க வேண்டிய ஒன்று ஏன்னா இப்படி வந்த நம்முடைய தமிழ் தொன்மம் தொன்மை என்பது அச்சு பண்பாடு வந்த பிறகு வேறொன்றாக மாறுகிறது இந்த சங்க இலக்கியம் என்பதே நமக்கு யாருக்கு தெரியாது அதுபோற ஓலைச்சுவடிகள்லேயே இருந்தது பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உபய் சாமிநாதையர் போன்ற மகான்கள் சிவை தாமோதரம் பிள்ளை போன்ற மகான்கள் எல்லாம் சேர்ந்து ஓலைச்சூடியில் இருந்த இலக்கிய சங்க இலக்கியங்களை ஒரு அச்சுக்கு கொண்டு வராங்க அச்சுக்கு கொண்டு வரும்பொழுது அது ஆயிரக்கணக்கான பிரதிகள் அச்சிடப்பட்டு மக்களுக்கெல்லாம் விநியோகமாகிறது அது வரைக்கும் தமிழ் மொழியை பற்றி கல்வி என்றால் என்ன என்பதை பற்றி இருந்த கருத்துக்கள் எல்லாம் தகர்ந்து பரவலாகிறது ஜனநாயகப்படுத்தப்படுகிறது அப்ப அச்சு பண்பாடு என்பது ஜனநாயகப்படுத்துவதிலே ஒரு மிகப்பெரிய பங்கை ஆட்சிக்கு இருக்கிறது ஆகவே தான் அன்று முதல் இன்றைக்கு வரைக்கும் வந்து பேப்பர்லேயே போட்டிருக்கானப்பா அப்படின்னு சொன்னால் எல்லாரும் நம்பிடுவாங்க அச்சில் வந்தால் அச்சில் வர்றது பூரா சரியானது என்ற ஒரு கருத்து அதுவும் ஒரு தொன்மம் தான் அச்சில் வந்ததெல்லாம் சரியா இருக்குமா யார் அச்சரிக்கிற கீதா புரஸ்காரம் போடுறது பூரா நல்லதா ஆகவே இதெல்லாம் வந்து நம்ம எது தொன்மம் எது தொன்மை என்று பிரித்து பார்த்து சரியானவற்றை நாம் நம்முடைய பின்பற்ற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது அச்சு பண்பாடு வந்த பிறகு ஏராளமான அறிவு உலகத்தின் அறிவெல்லாம் இன்றைக்கு நமக்கு கிடைக்கிறது இன்றைக்கு அதை விட விட பரவலாக இணையம் வந்த பிறகு அதுவும் குறிப்பா இன்றைக்கு செயற்கை நுண்ணறிவு வந்த பிறகு எல்லாமே உங்களுக்கு இருக்கு ஸ்கிரீன்ல இருக்கு போன்லே இருக்கு எதை பற்றி கேள்வி கேட்டாலும் அது பதில் சொல்லுது நீங்க நாங்கள் எங்களை தான் கால்விடுவாங்க எழுத்தாளர்களே தேவையில்லை இனிமேல் இந்த இந்த சப்ஜெக்ட்ல ஒரு கவிதை வேணும்னு போட்டாச்சு அது கவிதை டக்குன்னு ரெண்டு நிமிஷத்துல கொடுத்துருது அப்படியே ஒரு கவிதை தொகுப்பே போட்டாங்க இந்த எம்பிஆர் ரவிக்குமார் அவர்கள் அவருடைய மலர் கேலி பதிப்பகத்தின் மூலமாக தலித் கவிதை தொகுப்பு முழுக்க முழுக்க செயற்கை நுண்ணறிவு எழுதிய ஒரு தலித் கவிதை தொகுப்பை வச்சிட்டு வெளியிட்டுட்டார் ஓவியர்கள் பூரா பதறாங்க ஏன்னா படமா கைட்டு வரவேண்டியது அதெல்லாம் வேண்டியதில்லை ஒரு இந்தியன் பேசு போட்டு போட்டீங்கன்னா இந்தியன் ஃபேஸ் உள்ள ஆம்பளை பொம்பளை பூரா வந்துருது உங்களுக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணிட்டு லேசா டச் பண்ணீங்கன்னா போதும் இப்போ கலைஞர்கள் எழுத்தாளர்கள் போன்ற கிரியேட்டிவ் சைடில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் ஐயா சுகிசிவம் அவருடைய உரை இந்த தலைப்பிலே பார்த்தீங்கன்னா அது அது ஒரு சுகி சுகத்தை உருவாக்கி அது பேசிக்கிட்டு இருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து இப்போ இப்போ சினிமாவில் இப்போ எம்ஜிஆர் நடிக்கிற படமே வந்து வந்து உருவாக்கிடலாம் ஏஐலே எம்ஜிஆர் வந்துடுவார் பி யூ சின்னப்பா வந்து அந்த கட்டக்குரலாக அவர் பாடுவார் இதெல்லாமே இன்னைக்கு வந்திருக்கிறது இது எல்லாம் இது எல்லாம் மனிதன் அதாவது மனிதர்களை ரீப்ளேஸ் செய்ய முடியாது எந்த ஒரு முடியாது மனிதர்கள் அதை வெல்ல வேண்டும் அதன் மீது ஆளுமை செலுத்த வேண்டும் அது அறிவு பரவல் என்பது மிக மிக அடிப்படையானது அதற்கென்று நமக்கு ஒரு தொன்மையான மரபு இருக்கிறது இவற்றையெல்லாம் நாம் கணக்கில் கொண்டு இன்றைய நம்முடைய இந்த உலகமானது மிக மிக வேகமாக ஒரு அறிவுசார் உலகமாக மாறிக்கொண்டிருக்கின்ற போது தொலைபேசியில எல்லாம் இருக்கிறது என்கின்ற போது எல்லாம் இருக்கிறது நம்முடைய குழந்தைகள் உடல் உடல் இழைக்கிறார்கள் மனநலத்தையும் இழக்கிறார்கள் குழந்தைகள் மட்டும் இல்லை நாம் எல்லாருமே தான் தள்ளிட்டோம் ஒரு நிமிஷம் கூட இருக்காது அது அரை நிமிடம் தான் ஒரு ரீல்ஸ் இருக்கு ஒரு ஷார்ட் அதை தாண்டி இதையே தொடர்ந்து பார்த்துக்கிறது என்ன ஆகும் இதை தொடர்ந்து பார்க்கக்கூடிய சமூகத்தினுடைய உளவியல் என்னவாக மாறி இருக்கு என்று சொன்னால் எதையுமே அரை நிமிடத்துக்கு மேல கவனிக்க முடியாத ஒரு உளவியல் இப்போ உருவாயிருக்கு அவ்வளவுதான் நீங்க டிவியில உட்காந்து ரிமோட் இல்லாம யாராலையும் டிவி பார்க்க முடியாது இன்னைக்கு ஏன்னா டக்கு டக்குன்னு மாத்திட்டே இருக்கணும் நாங்க இங்க வந்து பேசுறோம்னா எங்களை நீங்க ஸ்க்ரோல் பண்ண முடியாது நாங்க இப்படியே நான் சக்குன்னு உட்காந்துருக்கோம் எங்களை நீங்க ஸ்க்ரோல் பண்ணி தள்ளி விட முடியாது உங்களுக்கு பிடிக்கோ பிடிக்கலையோ நீங்க அது இன்னைக்கு வந்து மழை வேற பெய்து நீங்க தப்பிச்சு வெளியே போகவே முடியாது எங்களையும் மாற்ற முடியாது அப்ப என்ன செய்யலாம் நீங்க போன் எடுத்து ஒரு நோண்ட எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க பிரிப்பரேஷன் பண்ணி படிச்சு இங்க வந்து பேசினாலும் நீங்க எங்களை பார்க்காம டக்கு டக்குன்னு தைட்டே போயிட்டே இருக்கலாம் அப்படியான ஒரு உளவியல் உருவாகிறது நீங்க இந்தியாவினுடைய அரசியல் பொருளாதாரம் பற்றியோ பண்பாடு பற்றியோ இன்று நம்ம நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கேடுகள் பற்றியோ சீரியஸாக ஏதாவது யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஒரு மணி நேரம் பேசுறாருனா அது கேட்பதற்கான பொறுமையை இந்த ஒரு டிவைஸே காலி பண்ணுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவார்ந்த உரையாடலை நம்ம தமிழ் சமூகத்தோடு நடத்த வேண்டுமா இல்லையா உரையாடல் நடக்கவில்லை என்றால் என்ன ஆகும் நாற்பத்தி ஒரு பேர் இல்ல எண்பத்தி பேர் சாவாங்க இதுதான் நடக்க போகுது எந்த விதமான சிந்தனைக்கும் இடமில்லாத ஒரு பெரிய சமூகம் இருந்து உருவாகி எழுந்து வந்து எவ்வளவு பெரிய கல்வியில் சிறந்த தமிழ்நாடு இது எல்லாவற்றையுமே நாம் இந்த மிகப்பெரிய தொன்மையை சங்க காலத்திலேயே பெண் கல்வி இருந்த ஒரு சமூகம் கிமு எண்ணூரிலிருந்து எழுத்து மரபு உள்ள ஒரு சமூகம் கீழடியிலே தோண்டி எடுத்திருக்காங்க கிமு எண்ணூறுலேயே எழுத்து பாரம்பரியம் இருக்கிறது என்பதற்கான சான்றாக கீழடி இருக்கிறது என்று சொல்கிறார் அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்கின்ற தொல்லியல் அறிஞர் தலைமை தாங்கி தோண்டி எடுத்து கிமு எண்ணூர்ல இருந்து இங்கே கீழடியில் எழுத்து மரபு இருக்கிறது என்று சொன்னால் ஒன்றிய அரசு என்ன சொல்கிறது என்றால் அது கொஞ்சம் கம்மி பண்ணி எழுதிக் கொடுங்கன்னு கேட்குது கிமி எண்ணூறுங்கிறத கிமி முன்னூறுன்னு மாற்றி எழுதிக் கொடுங்கன்னு கேட்குது இவர் என்ன சொல்கிறாரு உண்மையை திருத்துவது கிரிமினல் குற்றம் நான் அதை ஒருபோதும் செய்ய மாட்டேன்னு சொல்கிறார் மதுரக்காரர் தான் அவர் ஏன்யா அதாவது இது இது இந்தியாவின் உள்ள பகுதி தானே கீழடி என்பது இந்தியாவின் பகுதியாக இருக்கிறது இந்தியாவில் கூடிய இந்த பகுதியானது கங்கை சாமி வழி நாகரீகத்துக்கு சமமான ஒரு நாகரிகம் நகர நாகரீகம் கீழடியில் இருந்தது என்று சொன்னால் அதை பார்த்து பெருமைப்பட வேண்டியதானே மொத்த நாட்டுக்கு தானே நீங்க பிரதமர் அப்ப இதையும் இந்தியாவின் பெருமையாக கொள்ளாமல் இதை திருத்தி எழுதி கொடு இது கிமு முன்னூறுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னா அவர் மறுக்கிறாரு அது ஒரு பெரிய விவாத பொருளாக இன்னைக்கு மாறி இருக்கிறது அப்ப இந்த தொன்மை தொன்மம் இவை எல்லாமே இன்றைக்கு அரசியலாக மாறி இருக்கக்கூடிய ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆகவே இதை நாம் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நம்முடைய மூளையை இதில் செலவழித்து என்ன ஏது என்று பார்க்க வேண்டும் ஏனென்றால் நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பின் பயன்பாடு சொன்னால் இரும்பு கால நாகரிகம் தாமிர கால நாகரிகம் இரும்பு கால நாகரிகம் நாகரிகம் என்பது தாமிர கால நாகரிகம் இரும்பு கால நாகரிகம் இருந்தது என்று சொன்னால் நாம் அதில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது ஏன்னா இரும்பு என்பது விண்கற்கள் வந்து விழுவதால் உருவாகக்கூடிய இரும்புதான் கிரேக்க கிரேக்கத்தில் அங்கெல்லாம் வந்து அதான் அதான் ரொம்ப சீனியர்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஆனா இங்கே தமிழ்நாட்டில் மண்ணிலிருந்து மண்ணிலிருந்து தோண்டி எடுக்கக்கூடிய தாதுகளில் இருந்து கிடைக்கக்கூடிய எறும்பு கிடைத்திருக்கிறது நீ சேலத்தில எல்லாம் சேலம் சீல்ஸ் எப்படி இருக்கு அந்த காலத்திலேயே சங்க காலத்துக்கு பிறகு அங்கேயே வந்து இரும்பு தாதுக்கள் கிடைத்ததற்கான இலக்கிய சான்றுகள் இருக்கிறது அப்ப இவ்வளவு பெரிய ஒரு தொன்மை இருக்கக்கூடிய ஒரு நாகரிகத்தை சேர்ந்தவர்களாகிய தமிழ் மக்கள் தங்களுடைய கல்வி பாரம்பரியத்தை தங்களுடைய பெண் கல்வி பாரம்பரியத்தை ஆண் பெண் சமத்துவத்தை சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு மிகப்பெரிய தொன்மைக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை நாம் நம்முடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டால் தான் தெரியும் வரலாறு என்பது ஏதோ பழைய கதை என்று அதை புறக்கணிக்கக்கூடாது நம்முடைய கல்வி வரலாற்றுக்கு மரியாதை இல்லை ஹிஸ்டரி என்றால் ஹிஸ் ஸ்டோரி அவன் எழுதிய வரலாறு அவளுக்கான வரலாறு அதில் இருக்காது அது ஒரு பக்கம் இன்னொரு பக்கத்தில் அது ஏதோ பழைய கதை என்று நாம் நினைக்கிறோம் பழைய கதை இல்லை இப்போ உங்களுக்கு வந்து உடம்பு வயிற்று திடீர்னு வயிற்று வலிக்குது டாக்டர்கிட்ட போகிறீங்க டாக்டர் என்ன கேட்குறாரு நைட்டு என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாரு வயிறு காலையில் போய் டாக்டர் நின்றீங்கன்னா நேற்று நைட்டு என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாரு நேற்று காலையில் இருந்து என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் கேட்குறார் என்ன கேட்குறாரு நீங்கள் சாப்பிட்ட ஹிஸ்ட்ரியை கேட்குறாரு நீங்கள் ஹாஸ்பத்திரியில் அட்மிட் ஆட்டீங்கன்னா உங்கள் கட்டிலில் ஒன்று தொங்க போட்டிருப்பாங்க அதுக்கு என்ன பேர் கேஸ் ஹிஸ்ட்ரி வரலாறு தான் உங்களுக்கு சுகர் வந்துச்சு அதிகம் ஆயிடுச்சு போறீங்க டாக்டர் என்ன கேட்கிறாரு உங்க அப்பா அம்மாவுக்கு சுகர் இருந்துச்சான்னு கேட்கிறாரு உங்க சுகர்னுடைய வரலாற்று குடும்ப வரலாற்று கேட்கிறாரு ஹிஸ்டரி என்பது இன்றைய நோயை சரி செய்வதற்கு தேவையான மிக மிக முக்கியமான ஒன்று அது ஏதோ பழங்கதை அல்ல நாம் அதுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் மொழி பாடங்களுக்கும் வரலாற்று பாடத்துக்கும் மரியாதை இல்லாமல் ஏதோ சயின்ஸ் பாடம் தான் ரொம்ப உயர்ந்ததுன்னு என்று சொல்லி நம்முடைய பெற்றோர்கள் எல்லோருமே தவறாக நினைக்கின்றோம் ஆகவே தான் இன்றைக்கு வரலாறும் மொழியும் முக்கியத்துவம் இழந்து போன ஒரு கல்வி புலமாக இருப்பதன் காரணமாகத்தான் இப்படி ஒரு வரலாற்று உணர்வில்லாத ஒரு பெரும் கூட்டம் இன்றைக்கு நம் மத்தியில் இருந்து உருவாகி கொண்டிருக்கிறது ஆகவேதான் தொன்மையும் தொடர்ச்சியும் குறித்து நாம் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நம் தொடர்பில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டியது மிக மிக அவசியமாகிறது அதற்காகத்தான் நான் இந்த தலைப்பில் சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன் இன்றைக்கு நமக்கு தேவையில்லாத பல ஆணிகளை நம் தலையில் அடித்துக்கொண்டே இருக்கிறார்கள் இப்போ சமீபத்தில் ஒரு ஆணியை அடித்திருக்கிறார்கள் அகஸ்தியர் என்ற ஒரு ஆணியை அடித்திருக்கிறார்கள் அகஸ்தியர் என்பது ஒரு கற்பனை கதாபாத்திரம் புராண கதாபாத்திரம் வடநாட்டில் இருக்கக்கூடிய புராணங்கள் இருக்கக்கூடிய கதாபாத்திரம் தமிழில் சங்க இலக்கியத்தில் எங்கேயுமே அகஸ்திரங்கிற பேரே கிடையாது இந்த அகஸ்தியரை வைத்து அதுக்கு எவ்வளோ வேணா ஃபண்டு கொடுக்குறாங்க எந்த கல்லூரியை நீ அப்ளை பண்ணாலும் அஞ்சு லட்சம் கட்டாலும் பத்து லட்சம் கட்டாலும் உடனே கொடுத்துருவாங்க அப்படி வந்து தேவையில்லாத பல தொன்மங்களை தொன்மைகளாக நம் தலையில் திரிக்கக்கூடிய ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது அதாவது இந்த ஆதிக்கம் என்பது ஆக்கிரமிப்பு என்பது ஏதோ பிசிக்கலாகவும் லேண்ட் லைன் தான் வரும் நினைக்காதீங்க மைண்ட் லெவல்ல கல்ச்சர் லெவல்லையும் இந்த ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆகவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மக்களே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி ஐயாவுடைய உரையை கேட்க அவளோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்